செவ்வாயின் அனுகிரகம் இருந்தால் என்னவெல்லாம் கிடைக்கும்? உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிகாரன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்பான கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் தொண்டர்கள் என்பதால் சிவப்பு நிறத்துக்கு இவ்வாறு அதிபதி ஆகிறார். பூமிகாரன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணில் செய்யக்கூடிய மண் பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றுக்கு அதிபதியாகிறார். நவகிரகங்களும் மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிக சிறந்த விளையாட்டு வீரர்கள், போர் வீரர்கள் உருவாக்குவதில் செவ்வாய் தான். குழந்தை முதல் வயோதிகி வரை மனித வாழ்க்கையில் 35 வயதிற்கு உட்பட்ட இளைஞர் பருவத்தில் செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன்வாசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயின் தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்கள் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சி செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டுப்பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகாரியங்களின் பார்வை இருந்தால் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒரு விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறையில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகர் கொடி கட்டி பறப்பார். அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவர் இவர்தான். செவ்வாய் இன்னொரு வீடான விருச்சிகம் காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீடாக வருவதால் இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளை லாபம் ஈட்டச் செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சிகத்தோடு சம்பந்தம் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் 10ஆம் வீடு தனித்து உச்சம் பெற்று லக்னத்தை பார்ப்பதை விட அவர் 4ஆம் வீட்டில் நீசம் பெற்று சுபத்துவம் சூட்சம வலும் பெறுவது சிறந்த யோகங்களை தரும். 10ஆம் வீட்டில் உச்சம் பெற்றும் செவ்வாய் திக்பலமும் பெறுவார் என்பதால் இந்த நிலையில் மத்தியமான பலன்களை அமையும். ரிஷப லக்னத்திற்கு அவர் 7ஆம் வீட்டில் அமர்வதை விட 12ஆம் வீட்டில் அமர்வது யோகம் தரும். கடகலக்னத்துக்கு செவ்வாய் 5க்கு 10 கூடிய யோகாதிபதி அமைவார். இந்த நிலையில் அவர் 5ஆம் இடமான திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் யோகங்களை செய்ய மாட்டார். ஒரு பாவகிரகம் கேந்திரத்தில் இருந்தால் வலு பெற்று நன்மை செய்யும் விதிப்படி அவர் 5ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றால் மட்டும் நன்மைகளை செய்வார்.
சிம்ம லக்னத்துக்கு அவர் திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதியாக 9ஆம் வீட்டில் அமர்வது நல்ல நிலை அல்ல. அதற்கு பதிலாக 9ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடான 4இல் ஆட்சி பெறுவது யோக நிலை. மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் 6க்கும் அதிபதியாக பாவ நிலை பெறுவதால் யோகம் செய்ய மாட்டார். கன்னிக்கு அதேதான். செவ்வாய் தசை வர மிதுன கன்னிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டசாலிகள். துலாம் லக்னத்துக்கு அவர் 2க்கு 7 கூடையவரானாலும் 2இலோ 7லோ ஆட்சி பெறுவது விடுத்து 10ஆம் இடமான கடகத்தில் நீசம் பெற்று திக்பலம் சூட்சம வலும் அடைந்தால் நல்ல மனைவி மன வாழ்க்கையும் அளவற்ற செல்வத்தையும் தருவார். விருச்சக லக்னத்துக்கு நீசம் பெறுவது சிறப்பான நிலைதான். விருச்சகத்துக்கு லக்னாதிபதியாகும் செவ்வாய் 3இல் உச்சம் பெற்றால் மின்சாதான வாழ்க்கையை அளிப்பார். தனுசு லக்னத்துக்கு செவ்வாய் 4, 8, 12ஆம் வீடு இருப்பது சிறப்பு. அவர் 2, 5ஆம் வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சூட்சம வலு அடைந்திருந்தால் தான் நன்மை செய்வார். மகர லக்னத்தின் 4ஆம் வீட்டில் ஆட்சி பெறும் நிலையில் ஜாதகர் காவல்துறை, இராணுவம் போன்ற யூனிஃபார்ம் அணியும் துறைகளில் வேலை செய்வார். லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து இந்த இடத்தில் இருக்கும் மேஷம் செவ்வாய் ஜாதகரை IPS அதிகாரியாக்கும். கும்ப லக்னத்துக்கு 10ஆம் வீட்டில் தனித்து ஆட்சி பெறுவது நல்ல நிலை அல்ல. ஆனால் 12ஆம் வீட்டின் உச்சம் பெறுவது அது மறைவுஸ்தானம் என்பதால் நன்மையை தரும். மீன லக்னத்துக்கு 9ஆம் வீட்டில் ஆட்சி பெறுவதில்லை. 10ஆம் வீட்டில் தனுசின் நட்பு பலம் பெற்று திக்பலம் அடைவது நல்ல யோகம். 2ஆம் வீட்டை ஆட்சி பெறுவது சுமாரான பலன்களை தரும்.